உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டூ போடுறது. இந்த டேட்டூ வந்து பார்த்திங்கன்னா போடாத ஆள்களே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்சது ஒன்றா ஆயிடுச்சா என்னமோ தெரியல. எதுக்கு போடுறாங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கே தெரியாது. எல்லாரும் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அவங்கவுங்க எல்லாருமே போட்டுக்கிறாங்க. இப்போ கையில், காலில், கண்ணில், வாயில், நாக்கில், மூக்கில் அப்படின்ட்டு கணக்கு வழக்கே கிடையாது. எல்லாரும் எல்லா இடத்துலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தரங்க பாகங்கள் வரைக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து ஒரு நாகரிகமா அப்படிங்கிறது தெரியலை. நாகரிகங்கிறது வந்து டாட்டூ போடுறதால வந்து ஒரு நாகரிகமோ இல்லை ஒரு பாசமோ அதெல்லாம் வரப்போகிறது கிடையாது. ஆனால் எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் சில பேர் வந்து போட்டுக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை குத்துறதுன்னு ஒன்று வழக்கத்தில் இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி இறந்துடுறாங்க, இல்லை ஆசையாக வளர்த்த தன்னுடைய குழந்தை வந்து இறந்துடுறான் அப்படின்னா அவனுடைய நினைவாக வந்து அவனை வந்து நான் எப்பவும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுடைய நேமை வந்து பச்சை குத்திருந்தாங்க. அதே மாதிரி லேடிஸ் ஆகியிருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய புருஷன் வந்து கணவன் வந்து தன்னை நல்லா பார்த்துருந்தான், நல்லா வச்சுருந்தான், இது மாதிரி அவன் வந்து என்னை தவறி போயிட்டான், இறந்துட்டான் அப்படின்னா அவனுடைய ஞாபகார்த்தமாக அவனை நான் வாழ்நாள் முழுக்க அவனை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுடைய க தன்னுடைய கணவனுடைய பேரை வந்து பச்சை குத்தி இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கையில் வந்து மருதாணி வச்சுக்கிறது, ஆண்களுமே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து மருதாணி வச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி மருதாணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பழக்கம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. ஆனால் இப்போ இந்த டாட்டூங்கிற பேரில் ஆனால் என் என்ன நடக்குதுன்னே தெரியல. டாட்டூ போடாத ஆட்களே கிடையாது. யாரை பார்த்தாலும் டாட்டூ டாட்டூ அப்படின்ட்டு போடுறதுக்கும் ஒரு வரைமுறை கிடையாது. உடம்பு முழுக்க போடுறான், கண்ணில் போடுறான், காதை கிழிக்கிறான், நாக்கை கிழிக்கிறான், வாயை கிழிக்கிறான். அவ்வளோ கொடுமையாக போயிட்டு இருக்கு. ஆனால் எதுக்காக போடுறான், எதுக்காக பண்ணுறான் கேட்டால் ஃபேஷன். டேட்டூ போடுறதுல என்ன ஃபேஷன் இருக்குது? நல்லா இருக்க உடம்ப அசிங்கமாக்கிக்கிறான், இதுதான் வந்து ஃபேஷன். டாட்டுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. சினிமா ஆக்டர் போட்டிருக்காங்க, கிரிக்கெட் வீரர்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மக்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவைப்படுது ஒரு ஃபேஷன் தேவைப்படுது, அதனால போடுறாங்க. நம்ம அடித்தட்ட மக்கள்லாம் அதை போடணும்னு அவசியமே கிடையாது. இல்லை ஒரு நேமை ஏதோ இது பண்ணுறீங்க, பச்சை குத்துறீங்க அப்படின்னா கூட ஏற்றுக்கலாம். இந்த டாட்டுங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி எல்லாரும் அந்த டாட்டூ போடாமல் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டிக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. யாரை பார்த்தாலும் டாட்டூ போட்டுக்கணும், அதை கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் குழந்தைங்கள்லேருந்து இப்போ வளரக்கூடிய ஜெனரேஷன் எல்லாருக்குமே அது வந்துருச்சு. இது எங்கே போய் முடியுங்கிறது தான் தெரியல. டாட்டூ போகிற விஷயம் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டே இருக்குது. இப்போ ஒரு சில டாட்டூக்கெல்லாம் வந்திருக்கான். இந்த டாட்டூ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு போட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டாட்டூ போட்டாச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸே போட வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கான டாட்டூக்கெல்லாம் இப்போ வந்திருக்குது.
இது எந்த மாதிரி ஒரு நாகரிகம் அப்படிங்கிறது வந்து தெரியல. டாட்டூங்கிறது வந்து முற்றிலும் தவறு அப்படிங்கிறத சொல்லலை. எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எல்லாம் ஓகே தான். லிமிட்டை போகும்போது தான் எல்லாமே வந்து தவறாகுது. ஒரு சில டாட்டூக்கள்லாம் போட்டாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரெஸ் போட வேண்டியதே இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அது வந்து தவறு. அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. நம்ம நான் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த தலைமுறையை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம பண்ணுறதை தான் அடுத்த தலைமுறையை வந்து கன்டினியூ பண்ண போகுது. அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நம்மளை தவறான விஷயங்களை வந்து கொண்டுட்டு போய் விடக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய ஆதங்கம்.